உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்களை, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் மாதம் முதல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வாக்கில் உங்களுக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்திற்கு வந்துடுவார். நாலாம் இடத்தில் சுக்கிரன், அதுவும் இந்த ரிஷபராசிக்கு இருந்தால் அதை மாளவிகா யோகம்னு சொல்லுவோம். இந்த மாளவிகா யோகம்ன்றது கேந்திரஸ்தானத்தில் இந்த சுக்கிரன் எந்த ராசிக்கு அமர்ந்தாலே அது வந்து மாளவிகா யோகம், ஒரு தனித்துவத்தை உண்டாக்கி ஒரு அற்புத மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுலேயும் சுக்கிர பகவானின் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட ரிஷபத்துக்கே மாளவிகா அமைப்பு அமையும் பொழுது இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான அமைப்பு. இந்த அற்புதமான அமைப்பு ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறத்தில் உங்களுடைய ராசியிலேயே சேரக்கூடிய இரு கிரகங்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா குருவும் செவ்வாயும். கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் அவங்களும் அதே இடத்துல தான் இருப்பாங்க. அவங்க சந்திர குரு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருமங்கள யோகத்தில் நிற்கிறாங்க. இந்த குருமங்கள யோகம் ஒருபுறம், மாளவிகா யோக அமைப்பு மறுபுறம். அதுலேயும் குறிப்பாக அந்த மாளவிகா யோகம் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே வருது. இதுல சனி பகவான் வக்கர நிலை அடைய போறார். எவ்வளோ அருமையான அமைப்பு. சனி பகவான் வக்கர நிலையில் அவர் ஏற்கனவே உங்களுக்கு இயல்பு நிலையில் இருக்கும் பொழுது அவரது பார்வை உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் விழுந்ததுனால தேவையில்லாத விரயங்கள், எவ்வளோ சம்பாதிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல, குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான குழப்பங்கள், தனக்கு வேண்டியவங்களே தன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய நிலை, காயப்படுத்தக்கூடிய நிலை, கூட்டாளிகள் உங்களுடைய தொழில் சார்ந்தும் நட்பு சார்ந்து இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்காம அவங்க சுயநலத்துக்காக உங்களை பகடக்காயா பயன்படுத்தி அதனால பாதிக்கப்பட்ட நிலை. அப்போ இந்த சனினால பல்வேறு விதமான அந்த பன்னெண்டாம் வீட்டில் விழுந்த அந்த பார்வையால் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவரது பார்வை அடுத்தது உங்களுக்கு விழக்கூடிய இடமே உங்களுடைய நான்காம் வீடு, அந்த சுகஸ்தானம், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட இடம், வண்டி வாகனங்கள் சார்ந்த இடம். சிலர் வண்டி வாகனங்கள் விபத்துகள் சார்ந்த ரீதியில பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்புகளால் ஆரோக்கிய ரீதியிலையும் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதிரியான சில சிக்கல்களும் இப்பேற்பட்ட சில குழப்பங்கள் இது எல்லாமே உங்களை சூழ்ந்து இருந்தாலும் உங்களுக்கு அதே சனி பகவான் இப்போ வக்கர நிலை அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே தன் நிலையிலிருந்து இயல்பு திரை நிலைக்கு இயல்பு நிலையிலிருந்து தன்னுடைய நிலை மாறும் பொழுது சனி பகவான் திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்கு முதல் மாதம் அவர் வக்ரநிலை அடைவது கிட்டத்தட்ட நான்கரை மாதம். அதில் இந்த முதல் மாதமே ஆடி மாதமாக போயிடும். அதுலேயும் இந்த ஆடி மாதத்தில் தான் முழுமையாக இந்த செவ்வாய் பகவான் அதே இடத்துல அமர்ந்து குருவோடு இணைஞ்சி அவரது பார்வை உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது. அப்போது அவருடைய பார்வை உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் விழுது. அடுத்தது உங்களுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டில் விழுது. செவ்வாய் பார்வை அதே போல தான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே விழுது, உங்களுடைய பஞ்சம நாலாம் வீட்டில் விழுது, அடுத்தது வந்து எட்டாம் வீட்டில் விழுது. அப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு விதமான இடங்கள் இந்த பார்வைகள் இந்த பார்வைகள் உங்களுக்கு வந்து மிகுதியான பலன் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். அப்போ முயற்சிகளை பலப்படுத்தணும். குறிப்பாக சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நீங்கள் புதுசாக எந்த விஷயங்களை தொடராதீங்க. அவர் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் அருமையான இடத்துக்கு மாளவிகா யோகத்தோடு வந்து நிற்கிறார் இல்லைங்களா? அப்போ நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாம் தேதி பதினொன்று பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, புதுசாக ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலையில் நல்ல கவனத்தோடு இறங்கி செயல்பட்டீங்கன்னா நூறு சதவீதம் இந்த வேலையில் திடீர் சேஞ்சஸ் கிடைக்கும். இத்தனை நாளாக இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகிடும். உங்களோட இருக்கிறவங்க, உங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறவங்களும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பலமான ஒரு மேன்மைகள் கிடைச்சிடும். ஏன்னா ஏழாம் இடத்துல இரு கிரக பார்வை மட்டும் விழலைங்க, சனி பகவான் வக்ர நிலை அடைஞ்சு அந்த விருச்சகத்தில் விருச்சகத்தில் மட்டும் மூன்று கிரக பார்வை விழுது. செவ்வாய் பார்வை விழுது, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும். சனி பகவான் கிட்டத்தை செய்யக்கூடிய ஒரு கோரம். அப்போ வக்கர நிலை இத்தனை நாள் அவர் பார்வை அங்கே விழுந்ததுனால நிறைய நட்புகள் இழந்துட்டீங்க, குடுக்கல் வாங்கல் ரீதியில் சங்கடங்களை அடைஞ்சிட்டீங்க. எங்கெங்கெல்லாம் வரவு செலவு உங்களை தேடி வந்து கொடுக்குற அளவு இருந்ததோ அந்த இடத்துல இருந்த அந்த நட்பு எல்லாமே உடைஞ்சு போச்சு. சொந்த பந்தங்களில் இருந்த ஓப்பனாக சொல்லணும்னா குடுக்கல் வாங்கல் என்னன்னா பொண்ணு கொடுத்த இடத்துலையும் பொண்ணு எடுத்த இடத்துலையும், அதாவது சக அந்த சொந்த பந்தங்களுக்குள்ள இருந்த அந்த ஒற்றுமையெல்லாம் உடைஞ்ச அளவுக்கு கடந்த வருஷத்துல நீங்க ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போ இது எல்லாத்தையும் இந்த சனி பகவானால ஒரு நல்ல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவான் பார்வை அப்படியே திடீர்னு ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள். ஏன் கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப மன அழுத்தங்கள், வாழவே வேண்டாம், டைவர்ஸே எனக்கு பெட்டரா இருக்கு அப்படின்னு நினைச்செல்லாம் முடிவெடுத்தவங்க சடனாக சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உருவாயிடும். அதுலேயும் குறிப்பாக மான மாண மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த ரீதியில் ரொம்ப அசால்ட்டாகவும் நம்ம வந்து ஒரு ஒரு கால நேரங்களை வீணாக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் ஞாபக மருதி, படித்தா ஞாபக மருதி ஆகுது. என்னால் எக்ஸாம் எழுதும்போது என்னால் கரெக்டாக நான் இங்கே படிக்கிறேன், ஆனால் அங்கே போய் எக்ஸாம் எழுதும்போது என்னால் கரெக்டாக அதை அப்சர்வ் பண்ணி எழுத முடியல, அதனால் நான் எதிர்பார்த்த மார்க் எடு என்னால் எடுக்க முடியல, அந்த நேரத்தில் தான் உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சிட்டேன் அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கா பார்க்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கும். இன்னும் சிலர் படித்த படிப்பையும் தாண்டி இன்னைக்கு ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறோம், நாம் அரசு உத்தியோக ரீதியில் ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம், ஏதோ ஒரு விதத்தில் நாம் அந்த உத்தியோகத்திற்குரிய முயற்சிகள் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். மூவ் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு கால அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தில், பாக்கியம்ன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொழில் வேலை மட்டும் கிடையாது, வேலை அரசு உத்தியோகம் மட்டும் கிடையாது. நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் மனைவி, மக்கள், குறிப்பாக சொல்லணும்னா கல்யாணம் திருமணம் ஆகலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்ப விருத்தி கிடைச்சிடும். அப்போது அடுத்தது புத்திரபாகியம் இல்லையேன்னு நினைக்கக்கூடிய சூழல் இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் ரொம்ப நாளாக தடையாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அவர் ஆல்ரெடி பூமிக்கு சம்மந்தப்பட்டவர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் வீடு பூமி, மண்மனை, அந்தஸ்து, மரியாதை சார்ந்த இடம். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூமி சார்ந்தும் அந்தஸ்து மரியாதை சார்ந்தும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு இந்த வண்டி வாகனங்கள் பூமி சார்ந்த ரீதியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சுமூகமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வழக்கு, எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் சார்ந்த ரீதியில் ஆரம்பத்திலிருந்தே என் தொழிலுக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறாங்க, இவங்களால் என்னுடைய அடுத்த கட்ட முயற்சிகள் எல்லாம் தடையாய் நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியில் குறிப்பாக வியாபாரம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா விவசாய தானியங்கள் சம்மந்தப்பட்ட தொழிலும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடு ஒரு ஒரு ஹோட்டல், ஒரு சாதாரண பிளாட்ஃபார்மில் ஒரு வண்டியில் வச்சு நாம் வந்து இன்றைக்கி வந்து பார்க்கும் பொழுது ஒரு இட்லி வியாபாரம் பண்ணுறவங்களை இருந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்குமே ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுவும் குரு பகவான் குறிப்பாக மருத்துவ சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும், அதுவும் செவ்வாய் பகவானது இணைவால புது புது கண்டுபிடிப்புகளும் புது புது முயற்சிகளுக்குரிய சில அருமையான ஒரு கிளாரிட்டி, ஒரு ஒரு நல்ல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்களுடைய இணைவால் சில புதிய யோசனைகளும் புதிய சிந்தனைகளும் உங்களால் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக அந்த காலகட்டங்களில் இருக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதி, அவர் உங்களுக்கு மூன்றாம் தைரிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கார். அப்போ வெற்றி நிச்சயமாக இருக்குது, முயற்சிகளுக்குண்டான பலன் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் உங்களது வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நீங்கி, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் செய்ய முடியல, சுப விஷயங்கள் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுபகாரியமும் சுப விஷயங்களும் குடும்பத்தை சார்ந்த நல்ல அமைவுகளும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் வரும் பொழுதும் சற்று கவனம் உங்களுக்கு அவசியம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தோல்விகளை சந்தித்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குரிய விசாவோ பாஸ்போர்ட்டோ டக்குன்னு அமைஞ்சு அதற்குண்டான வாய்ப்புகள் ஓகே ஆகிடும், ஒர்க் அவுட் ஆகிடும். நூறு சதவீதம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளுக்கு நிரந்தரமான ஒரு கன்ஃபார்மான ஒரு நிலை உண்டாயிடும். ஆக மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியிலையும் சரி, அதே நேரத்தில் உங்களுடைய வேலை சார்ந்த அமைப்புகளிலும் சரி, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கல்வி ரீதியில் ஒரு மேன்மைகளும், இதில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அளிக்க போ அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே சமயம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். திசாபுத்திகள் சார்ந்து சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்களுக்கு எத்தனை பலன்கள் பொறுத்ததோ அப்பேற்பட்ட பலன்கள் தான் இந்த கோச்சாரமும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய அற்புதமான ஒரு கால அமைப்பு. ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.